Sri Guru Biyunamaha. அனைவருக்கும் நமஸ்காரம் ராகு காலத்தில் குறிப்பாக ஞாயிற்றுக்கிழமை ராகு காலத்தில் சொல்ல வேண்டிய நடுக்கம் தீர்க்கும் பெருமான் பதிகமும் சரபேஸ்வரர் அஷ்டகமும் தெரிந்து கொள்ளலாம் போர் வெற்றிகளை கொண்டாட மூன்றாம் குலோத்துங்கன் எழுப்பிய பெரிய கோவில் தீவினை நீக்கும் ஆதி சரபேஸ்வரர் சந்நிதி கொண்ட ஆலயம் சிற்ப கலைகள் நிறைந்த திருக்கோவில் என பல்வேறு பெருமைகள் கொண்ட ஆலயம் திருபுவனம் கம்பகரேஸ்வரர் திருக்கோவில் கும்ப அபிஷேகம் நேற்று முன்தினம் பிப்ரவரி இரண்டாம் தேதி பெற்றது அந்த சரவேஸ்வரருக்கு ராகு காலம் குறிப்பாக ஞாயிறு ராகு காலம் விசேஷமானது இங்கு ஞாயிறு ராகு காலத்தில் சரபேஸ்வரர் சிறப்பு பூஜை நடைபெறும் எதிரிகளின் தொல்லைகளால் அவதிப்படுவோர் ஏவல் பில்லி சூனியம் என தீவினைகளால் துன்பப்படுவோர் பணப்பிரச்சனை கடன் தொல்லையால் அவதிப்படுபவர்கள் நோயுற்றவர்கள் என எவ்விதமான துன்பங்களுக்கும் துயர் நீக்கும் கடவுளாக சரபேஸ்வரர் போற்றப்படுகிறார் ஞாயிற்றுக்கிழமை ராகு கால நேரத்தில் பதினோரு நெய்தீபம் ஏற்றி பதினோரு சுற்று வளம் இவரை வழிபட்டு சென்றால் மேற்படி தொல்லைகளிலிருந்து விடுபடலாம் என்பது அசைக்க முடியாத நம்பிக்கை இதை பதினோரு வாரங்கள் தொடர்ந்து செய்ய வேண்டும் என்று சொல்லப்பட்டுள்ளது அங்கே செல்ல முடியாதோரும் இன்று ஞாயிற்றுக்கிழமை ராகு கால நேரத்தில் இருந்த இடத்திலிருந்து இந்த தல இறைவன் நடுக்கம் தீர்த்த பெருமான் மற்றும் சரபேஸ்வரரின் பெருமை அறிந்து அவர்களை வணங்கி சரபேஸ்வரர் அஷ்டகம் மற்றும் குறை தீர்க்கும் நடுக்கம் தீர்க்கும் பதிகமும் சொல்லி துன்பங்கள் நீங்க பெறுவோம் அச்சுவக்ரீவன் விட பக்ரீவன் வியாழக் மூன்று அசுரர்கள் சிவபெருமானை நோக்கி கடும் தவம் புரிந்தனர் அதன் பயனால் தேவராலும் மற்ற எவராலும் அழியாத வரத்தை பெற்றனர் பொன் வெள்ளி இரும்பு கோட்டை அமைத்து தேவர்களையும் உலக உயிர்கள் அனைத்தையுமே துன்புறுத்தி வந்தனர் நடுநடுங்கி வாழ்ந்த தேவர்களும் முனிவர்களும் சிவனிடம் சரணடைந்தனர் அவர்களின் வேண்டுகோளுக்கு இணங்கி தமது நகைப்பால் மூன்று அசுரர்களையும் அவர்களது கோட்டைகளையும் அழித்தொழித்தார் ஈஸ்வரன் இதனால் அனைவரின் வாழ்விலும் பயத்தால் ஏற்பட்ட நடுக்கம் நீங்கியது இதே போல கிரண்யனை அழித்த நரசிம்மருக்கு ஏற்பட்ட அசுரத்தன்மையால் உலக உயிர்கள் எல்லாம் நடுநடுங்கின தேவர்கள் உள்ளிட்ட அனைவரின் வேண்டுதலின்படி சிவபெருமான் அம்சத்திலிருந்து தோண்டிய வீரபத்ரரிடம் நரசிம்மரின் அட்டகாசங்களை நிறுத்தி அவரை சாந்தமூர்த்தியாக ஆணையிட்டார் வீரபத்ரரும் சரபேஸ்வரர் வடிவம் எடுத்து நரசிம்மரை சாந்தப்படுத்தி இயல்பு நிலைக்கு வரச் செய்து அமைதியை ஏற்படுத்தினார் மொத்தத்தில் வாழ்வில் நடுக்கத்தை சந்தித்த அனைவரின் அதாவது கம்பம்ன நடுக்கம் அந்த நடுக்கத்தை கம்பத்தை நீக்க இறைவனாக இந்த தலத்து இறைவன் விளங்குவதால் கம்பகரேஸ்வரர் என்றும் நடுக்கம் தவிர்த்த பெருமான் நடுக்கம் தீர்க்கும் பெருமான் என்றும் அழைக்கப்படுகிறார் தேவர்களின் நடுக்கத்தை இறைவன் தீர்த்த பின் அறங்களை வளர்ப்பவளாக இந்த தல அன்னை தர்ம சம்வர்தினி எனும் அறம் வளர்த்த நாயகி என்ற பெயரில் அருள்பாளிக்கிறாள் இப்போ நாம திருபுவனம் நடுக்கம் தீர்க்கும் பெருமான் பதிகம் பார்க்கலாம் நல்கும் இருவினைகள் எல்லாம் தீர்த்தின் அருள் புரியாய் உன்னால் செய்ய இயலாத ஒன்றும் உண்டோ என்றென்று பன்னால் பரவி பணி செய்யும் பத்தற்கென்றும் துணையாவான் நன்னீர் வயல் சூழ் புவனத்தில் நடுக்கம் தீர்க்கும் பெருமானி என் செய்வே நீ அருளாயேல் இல்லேன் மற்று பற்றிங்கே உன் செய் யாரும் அடியல்லால் உள்கேன் என்று தொழுவார்க்கு முன் செய்வினைகள் என்ற கடல் முற்றும் வற்ற அருள் புரிவான் நன்சை புடை சூழ் புவனத்தில் நடுக்கம் தீர்க்கும் பெருமானே செம்பொன் ஒத்த சடையானே திரண்ட நண்டை கண்டஞ்சி உம்பர் ஓடி வந்திரைஞ்ச உண்டு கண்ட திட்டவனே சிம்புள் என்பார் கொண்டவனே கருள் புரிவான் நம்புகின்ற அடியார்த்தம் நடுக்கம் தீர்க்கும் பெருமானி பாலும் தயிரும் கொண்டாட்டி பரவு மார்க்கண்டேயரிடம் காலன் சினந்து வந்த காலால் உதைத்து காத்தவனே நீலம் ஆறும் கண்ட தாய் நெற்றி கண்ணா என்றென்று ஞாலம் வந்து பணிந்தேத்தும் நடுக்கம் தீர்க்கும் பெருமானே உச்சி மீது சூடி ஓத நஞ்சை உண்டவனே சுருத்தும் நாகத்தை ஆர்த்த பிச்சை குழல்வாய் என்றென்று பெருமை எல்லாம் மிக பேசி நச்சுகின்ற அடியார்த்தம் நடுக்கம் தீர்க்கும் பெருமானே வானுள்ளோரும் தூவி வணங்குகின்ற மாதேவன் தேனுள் சுவையாய் திகழீசன் செம்போர் சடையின் கையினிலோர் மானுள்ளான் தன்மை என்பர் வாடா வண்ணம் தேடி வந்து நானுள்ளேன் என்றருள் செய்து நடுக்கம் தீர்க்கும் பெருமானே விண்ணில் திரியும் முப்புறங்கள் வேவமேறு வில்லேந்தும் அன்னல் அரிக்கு சலந்தரனை அழித்த ஆழி அருள் செய்தான் பண்ணும் சொல்லும் இயைந்து வரும் பாடல் கொண்டு பதம் போற்றி அடியார்த்தம் நடுக்கம் தீர்க்கும் பெருமானே கோளும் அஞ்சி பணி செய்யும் கொடிய அரக்கண் தோளும் தோடும் நெறிய விரலூன்றி தோத்திரங்கள் கேட்டிறங்கி நாளும் வாழும் நல்கியவன் நரைவள்ளைன் புகழ் பாடி நாளும் போற்றும் அடியார்த்தம் நடுக்கம் தீர்க்கும் பெருமானே தேடு பன்றி அன்னமிக திகைக்க ஓங்கு தீயானான் பாடுகின்ற பொருளெல்லாம் பாம்பை அறையில் ஆர்த்து நடம் ஆடுகின்ற பரம்பொருளே ஆக போடும் அன்போடு நாடுகின்ற அடியார்த்தம் நடுக்கம் தீர்க்கும் பெருமானே ஓவாதென்றும் பொய்களையே உரைத்து தெரிவார் உமை கோணை மெண்டர் வெற்றுரையை விட்டு மின் அருள்வானே காவார் மலர்கள் கழலிட்டு கண்கள் கசிய தமிழ் பாடி நாவால் ஏத்தும் அடியார்த்தம் நடுக்கம் தீர்க்கும் பெருமானே கரையார் கண்டா நால்வர்க்கு கல்லால் நீழல் அறமுறை தாய் பிறையோடவும் முடிமீது பின்னுகின்ற பிஞகனே கொடியுடையாய் என்று வாழ்த்தி நெக்குருகி நரையார் மலரால் தொழுவார்த்தம் நடுக்கம் தீர்க்கும் பெருமானே நரையார் மலரால் தொழுவார்த்தம் நடுக்கம் தீர்க்கும் பெருமானே நரையார் மலரால் தொழுவார்த்தம் நடுக்கம் தீர்க்கும் பெருமானி இந்த பாடலை கேட்கும் போதே உங்களுக்கு தெரியும் எவ்வளவு கஷ்டங்கள் நடுக்கங்கள் துன்பங்கள் துயரங்கள் வந்தாலும் அந்த அச்சத்தை பக்தர்களுடைய அச்சத்தை ஓடி வந்து தீர்ப்பானாம் இந்த கம்பஹரேஸ்வரன் எனும் நடுக்கம் தீர்க்கும் பெருமான் மிக மிக அற்புதமான சக்தி வாய்ந்த பாடல் नाम अरबेश्वर अष्टकम् श्री शिव उवाच महागुह्यं परं महागुह्यम्वर्धनम् शरबेशाष्टकं मन्त्रं वक्ष्यामि तव तत्त्वतः ऋषिन्यासादिकं यत्तत् सर्वपूर्ववदाचरे ध्यानभेदं विशेषेण वक्ष्याम्यहमतः शिवे ध्यानम् ज्वलनकुटिलकेशं सूर्यचन्द्राग्निनेत्रं निशिततरणकाग्रो दूतखेमाबदेहं शरभमतमुनीन्द्रैः सेव्यमाणं सिताङ्गम् प्रणतभयविनाशं भावयेत्पक्षिराजम् अत स्तोत्रं देवादिदेवाय जगन्मयाय शिवाय नालिकनिबाणनाय शर्वाय भीमाय शराधिपाय नमोऽस्तु तुभ्यं शरबेश्वर य हराय भीमाय हरिप्रियाय भवाय शान्ताय परात्पराय मृडाय रुद्राय विलोचनाय नमोस्तुभ्यं शरभेश्वराय शीतांशुचूडाय दिगम्बराय सृष्टिस्थितिध्वंसनकारणाय जटाकलापाय जितेन्द्रियाय नमोऽस्तु तुभ्यं शरभेश्वराय कलङ्ककण्ठाय भवान्तकाय कपालशूला कराम्बुजाय भुजङ्गभूषाय पुरान्तकाय नमोऽस्तु तुभ्यं शर्भेश्वराय शमादिषट्काय यमान्तकाय यमादियोगाष्टकसिद्धिदाय उमादिनाथाय पुरातनाय नमोऽस्तुभ्यं शरभेश्वराय गृणादिपाशाष्टकवर्जिताय किलीकृतास्मत्पतिपूर्वकाय गुणादिहीनाय गुणत्रयाय नमोऽस्तु तुभ्यं शरभेश्वराय कालाय वेदामृतकन्दलाय कल्याणकौतूहलकारणाय स्थूलाय सूक्ष्माय स्वरूपगाय नमोऽस्तु तुभ्यं शरभेश्वराय पञ्चाननाय अग्निलभास्कराय पञ्चाशदनार्द्रपराक्षयाय पञ्चाक्षरेषाय जगद्दिताय नमोऽस्तुभ्यं शर्वेश्वराय इति श्री शरभेशाष्टकं सम्पूर्णं श्रीगुरुभ्यो नमः